விருச்சிகம் குறித்த சில வேடிக்கையான உண்மைகள். விருச்சிகம் ராசிக்காரர்களிடம் பொய் சொல்லலாமா?
இல்லை, அவர்கள் ஏற்கனவே உண்மையை தெரிந்து வைத்திருப்பார்கள். சந்தோஷமாக இருந்தாலும் அவர்கள் முகபாவனை எப்போதும் நான் ஏதோ ஒரு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறேன் மாதிரி இருக்கும். வெளியே கடினமானவராக நடிப்பார்கள். ஆனால் ஒரு சோகமான பாடல் வந்தால் கண்ணுல ஏதோ விழுந்து விட்டது என்று நாடகம் போடுவார்கள். ஒரு முடிவு எடுக்கும் முன் பத்து விதமான எதிர்காலங்களை கற்பனை செய்து முடிவெடுப்பார்கள். உங்களை மிகுந்த பற்றுடன் நேசிப்பார்கள். ஆனால் துரோகம் செய்தால் உங்கள் புகைப்படத்தையே அழித்து விடுவார்கள்.
எதையும் மறைக்க வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் அவர்களோ ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ரகசியமாக நடப்பார்கள்.
மன்னிக்கலாம், ஆனால் மறக்க முடியாது. துரோகம் செய்தவர்களின் பட்டியல் அவர்களிடம் இருக்கும். அத்துடன் ஒரு திட்டமும் இருக்கலாம். என்ன செய்கிறார்களோ அதில் முழு நேர அன்போடு மூழ்கிவிடுவார்கள். திரைப்படம் பார்ப்பதிலிருந்து மசாலா உணவு சாப்பிடுவது வரை. விருச்சிகம் ராசிக்காரரின் பார்வை மட்டும் போதும், எதிராளி எல்லா தவறையும் நினைத்து பயந்து போய்விடுவார்கள். உலகம் முழுவதும் உள்ள மர்மங்களை ஆராய்வதில் ஆர்வம் இருக்கும். ஆனால் அவர்களை நீங்க புரிந்து கொள்ள முயற்சித்தால் முடியாது.